வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
ஆசிய தலையங்கத்துக்குள் நுழைகிறோம்.
ம்
அமைதியின் உண்மை சுரூபம் மனதிலிருந்து வெளிப்படும் போது அன்பின் உணர்வும் தானே வெளிப்படும். யாரோ யாரோ என்ன ஆசிரியர் என்ன அவர் அன்பை பற்றி ஒரே சொல்லி கொண்டிருக்கிறார்.
ம்
என்ன பிரச்சனை தெரியாது.
இரவு நாங்கள் ஒரு வீடியோ போட்டுனாங்கள்,
ஓ, இரவு நாங்களும் அன்பை பற்றி போட்டு நாங்களும் ஓடுது அன்பை பற்றி
அது பயங்கரமாக ஓடுது. வேறு பின்னால் பேக்ரவுண்ட் மியூசிக்கும் போட்டு போடண்டார்.
அது போட்டு விட்டோன்னா ஓடுது.
ஆ
இசையால் வசமாக இதயம் எது?
உதயம் உண்டோ?
இதயம் உண்டோ?
உதயம் உண்டோ?
தாய்மார் விடும் கண்ணீர் உங்களை வாழ வைக்குமா? பொல்லாத கண்ணீரடாப்பா.
அதுதானே
சரியோ?
பொல்லாத கண்ணீர்.
ஓ, சோழ மன்னன் ஆராய்ச்சி மணி அடித்த தாய்ப்பசுவும் கண்டு கண்ணீர் விட்டுத்தான் அவனுக்கும் வில்லங்கம் வந்தது என்ன?
ம்
ஓ, தன் மகனையே தேருக்களை வச்சு நசிச்சவன் இல்லையே?
ம்
ஓ, இந்த உலகில் நடைபெறுகின்ற பேரானந்தங்களைக் கண்டு மானுட சமூகம் இன்னமும் திருந்திய பாடில்லை. பேரனர்த்தங்களை கண்டு, பேரானந்தம் இல்லை, பேர அனர்த்தங்களை கண்டு மானுட சமூகம் இன்னமும் திருந்தின பாடில்லை.
பேரனர்த்தம்.
ஆம், அண்மையில் மியன்மாரில் நடந்த நிலநடுக்கத்தின் கோர காட்சிகளை அப்படியே காண முடிந்தது. ஒரு கணப்பொழுதில் மாடி கட்டடங்கள் தகர்ந்து போயின. அந்த மாடிகளில் வாழ்ந்த மக்கள் அப்படியே புதையுண்டனர். இதையும் கடந்து பழம்பெரும் பௌத்த விகாரி ஒன்று சரிந்தபோது பௌத்த துறவிகள் பட்ட வேதனை கண்டு உலகம் நெக்குருக வேண்டும்.
ம்
அதே நேரம் நில அதிர்வு இடம்பெறும் போது மியன்மாரில் உள்ள வைத்தியசாலையில் மருத்துவர் ஒருவர் சத்திர சிகிச்சை செய்து கொண்டிருக்கிறார். நில அதிர்வால் சம்பந்தப்பட்ட நோயாளி அங்கும் இங்குமாக அசைகிறார்.
ம்
எனினும் அந்த மருத்துவர் நோயாளியை கைவிட்டு ஓடாமல் தனது உயிர்காக்கும் பணியை தொடர்ந்து மேற்கொள்ள அங்கு கடமையில் ஈடுபட்டிருந்த தாதிய உத்தியோகத்தர்கள் விரைந்து வந்து சத்திர சிகிச்சை வெற்றிகரமாக நடந்து வருவதற்கு உதவுகின்றனர். கடமையின் உச்சத்தை பற்றியும் அந்தோ மியன்மாரில் நிலநடுக்கம், எனது குடும்பம், எனது மனைவி, எனது பிள்ளைகள் என்று பாராது தன்னை நம்பி வந்த அந்த நோயாளியின் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்த அந்த மருத்துவரை நினைத்த போது எம் கன்னத்தின் ஓரங்கள் நனைந்து கொண்டன.
எப்படி என்ன
உண்மை. நேற்று முன்தினம் முல்லைத்தீவு மாணிக்கபுரத்தில் தாய்மார் ஒன்று கூடி கவனஈர்ப்பு போராட்டத்தை நடத்தினர்.
ம்
அவர்களின் கைகளில் முக்கிய சுலோகங்கள் அடங்கிய பதாதைகள் இருந்தன. தாய்மார்கள் ஒன்று கூடி நடத்திய அந்த போராட்டம், போதை பாவனையிலிருந்து எங்கள் பிள்ளைகளை மீட்டுத் தாருங்கள், போதை பாவனையால் எங்கள் இளம் சந்ததி சீரழிந்து போகிறது என அழுது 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 கண்ணீரோடு கூறினர். அந்த தாய்மார் நடத்திய போராட்டத்தை பார்த்தபோது உண்மையிலேயே வாழ வேண்டிய எங்கள் இளம் பிள்ளைகள் போதைக்கு ஆளாகி ஈற்றில் இறந்து போக பெற்ற வயிறு பற்றி எரிகின்ற அந்த பரிதாபம் நெஞ்சை உலுக்குகிறது.
எப்படி பத்தி இதை கண்ட பின்னரும் போதை வியாபாரத்தை கைவிடாததன் காரணம்தான் என்ன? இந்த போதை வியாபாரிகள் உதோடையே யோசிக்கணும். அவ்வளோ கண்ணீரும் அவன் பாவம் அத்தை அவனுக்கு அவ்வளோ பாவத்தை கொண்டு சேர்த்து அவனை நாசமாக்கி போடும். என்ன அவங்களே உணர்ந்து அதை நிப்பாட்டலாம். என்ன
ஏன் இதெல்லாம் பாவிச்சு என்னதுக்கு அநியாயம் போகிறாங்களோ தெரியல.
இல்லைடா, உழைப்புக்காக காசு காசு காசுக்காகத்தான் விற்கிறானோ. இந்த காசை வச்சு என்ன செய்ய போறீங்க?
அதை விட இதை பாவிக்கிறாங்களே என்னதை பாவிப்பான்
விற்கிறாடு தான் நான் பாவிக்கிறேன், பாவிக்கிறாடு தான் நான் விற்கிறேன்.
மொக்க
ரெண்டா என்ன செய்யறது?
அப்போ ரெண்டு பக்கம் திருந்தோணும்.
ரெண்டு பக்கம் திருந்தோணும். முதல் இது கொண்டு வரதை தடை செய்யலாம் தான்டா. அன்புக்குரியவர்களே, இயற்கை நினைத்தால் ஒரு கணத்தில் இந்த உலகம் முழுமையும் அப்படியே பூமிக்குள் அடங்கி போகும். யோசிச்சு கொள்ளுங்க. என்ன நினைச்சதென்றால் அப்படியே போடும். இந்த நிஜத்தை நாம் இப்போது கண்டு கொண்டிருக்கின்றோம்.
ம்
இதை கண்ட பின்பும் போதை வஸ்து வியாபாரத்தால் செல்வம் ஈட்டுவதன் தேவைதான் என்ன? அடி நினைச்சோன்ன பூமி அதிருது, சுனாமி வருது இல்லையே, மழை கொட்டுது, அழிக்குது, போகுது, துளையுது, எல்லாம் துளைஞ்சு போக போகிறோம்.
ம்
இதில் உழைச்ச செல்வத்தை என்ன செய்ய போறீங்க?
காசு தடி என்ன
தாய்மார்களின் பிள்ளைகளின் கண்ணீரும் கதறலுக்கும் உள்ளாக்கப்பட்ட அந்த காசை வாங்கி வியாபாரிகளை யோசியுங்கள். போதை வஸ்து வியாபாரிகளே, போதை வஸ்து விநியோகஸ்தர்களே, என்ன போதை வஸ்து இறக்குமதியார்களே, சிந்தியுங்கள்.
என்ன
நீங்களும் ஆறடி மண்ணுக்குள் தான் போக போகிறீர்கள். இந்த செல்வங்களை கொண்டு நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? இந்த செல்வங்களை வைத்து உங்கள் சந்ததியை வாழ வைப்போம் என்று நினைத்தால் அது முட்டாள்தனம். உங்களுடைய சந்ததி அந்த செல்வத்தில் வாழாது, என்ன அழிந்துதான் போகும் இல்லையே, அநியா போடும் பழி சொத்துக்கள்.
அநியாயமாக போயிடுவான்.
ஆகியால் எங்கள் மண்ணில் போதை வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்போர் அதனை முற்றாக கைவிட வேண்டும். ப்ளீஸ்
தயவுசெய்து விடுங்க.
ப்ளீஸ் விடுங்கோ. அதோ முல்லைத்தீவு மாணிக்கபுரத்தில் அந்த தாய்மார் நடத்திய போராட்டத்தில் உங்கள் தாய்மாரும் இருப்பதாக ஒரு கணம் நினையுங்கள். கண்ணை மூடி அப்படியே ஒருக்கா யோசியுங்கோ. அந்த ஆர்ப்பாட்டத்தில் உங்களுடைய அம்மாவும் உங்களுடைய ஒவ்வொரு அம்மாவும் நின்று கதறுகிறார்கள், கண்ணீர் வடிக்கிறார்கள் என்று சிந்தியுங்கள். அந்த வெயிலுக்கு நின்று இல்லையே.
ம்
போதை வர்த்தகத்தை உதறி எறியுங்கள். வாழ வேண்டிய பிள்ளைகளை வாழ விடுங்கள். இது ஒன்றுதான் உங்களை உங்கள் சந்ததியை காப்பாற்றும். இது ஒன்றுதான் உங்களை உங்கள் சந்ததியை காப்பாற்றும். உங்கள் சந்ததியை வாழ வைக்க வேண்டும், உங்கள் இனத்தை நீங்கள் வாழ வைக்க வேண்டும் என்று நினைத்தால் உங்களுடைய இந்த வியாபாரத்தை விட்டு ஒரு நேர்மையான தொழிலை செய்து செல்வத்தை ஈட்டுங்கள். உங்கள் இனங்களை வாழ வையுங்கள்.
இப்போ இந்த கசிப்பு அடிக்கிறீங்க சரிங்க, என்ன இப்போ என்ன சாராயம் விற்கிறாங்க ஒரு பக்கம், கசிப்பு விற்கிறாங்க
என்ன செய்யறது? எல்லாம் சொல்லி சொல்லி எல்லாம் அதை வடித்து நீங்கள் முன்னேறலாம் என்று யோசிக்கிறீர்கள். முன்னேறியல் தான் நல்லா தான் வாழ்றீர்கள்ன்ற மாதிரி இருக்கும். ஆனால் பின்னுக்குத்தான் அந்த விளைவுகள் தெரியும்.
பெருசு.
அந்த பின்னுக்கு வந்து விளைவுகள் வந்த பிறகு சூரிய நமஸ்காரம் தேவையில்லை, நான் கண்கட்ட பின் இல்லையே.
ம்
ஆகையினால தயவு செய்து சிந்தியுங்கள். இதெல்லாம் ஒவ்வொரு போதவஸ்து வியாபாரிகளும் சிந்திக்க வேண்டிய விடயம், என்ன ஒவ்வொரு கசிப்பு உற்பத்தியாளர்களும் சிந்திக்க வேண்டிய விடயம் இல்லையே.
மதுபான பிரியர்களும் சிந்திக்க வேண்டிய விடயம். உங்களுடைய பிள்ளைகளை, உங்களுடைய குடும்பங்களை அழித்து, உங்களுடைய செல்வங்களை துளைத்து, நீங்கள் உங்களுடைய உடல்களையும் அழித்து கொண்டிருக்கிறீர்கள், உயிரையும் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள் இல்லையே? ஆகையினாலே ஒவ்வொருவரும் யோசிக்கணும், வியாபாரிகளும் யோசிக்கணும், அதை பாவனையார்களும் யோசிக்கணும். என்ன உண்மையில் ஒவ்வொரு அந்த பெண்கள், அந்த தாய்மார்கள் கதறியாலும் காட்சி உண்மையிலே காணவே முடியாத ஒரு காட்சி.
ம்
ஏன்னா அது நெஞ்சை பதற வைக்கும் ஒரு காட்சியாக இருக்கும். என்ன ஒவ்வொரு தாய்மார்களின் கண்ணீருக்கு பதில் சொல்லுவோம். ஒவ்வொரு துளிக்கும் அந்த ஒவ்வொரு விநியோகஸ்தர்களும் ஒவ்வொரு பொதுவஸ்து வியாபாரிகளும் அதுக்கு பதில் சொல்லித்தான் ஆகும் இல்லையே?
ம்
அது சும்மா விடாது அந்த கண்ணீர். ஆகையினாலே தயவு செய்து இதை கருத்தில் கொண்டு எங்களுடைய நாட்டை, எங்களுடைய இனத்தை, எங்களுடைய குழந்தைகளை, உங்களுடைய குழந்தைகளை, உங்களுடைய குடும்பங்களை நலமை வாழ வழி செய்யுங்கள் என்று கூறிக்கொண்டு நாங்களும் விடைபெற்றுக் கொள்கிறோம்.
விடைபெறுவோம். என்ன,
நன்றி, வணக்கம்.
போயிட்டு வரோம்.